Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பவுல் கொரிந்து பட்டணத்தில் இருந்த கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில் மாம்சத்திற்குரியவர்களாய் இருப்பவர்களாகவும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்று நினைத்தும் பலனில்லாதவர்கள் என்றும் நினைத்து எழுதியிருக்கிறார். பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் இருக்கும் வரை நாமும் மாம்சத்திற்குரியவர்கள்தான். அம்மக்களிடத்தில் ஊழியக்காரர் மேல் இருந்த வேறுபாட்டை நீக்க பவுல் யார், அப்பல்லோ யார், கர்த்தரை விசுவாசிப்பதற்கு ஏதுவாய் இருந்த ஊழியர்கள்தானே. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே அதை விளையச் செய்தார் என்று குறிப்பிடும் விதமாக, நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் கூடும் என்று உரைத்தது போல் எல்லாம் வல்ல தேவனே. இந்த 901ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் Isaiah வின் புத்தகம் 53ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியை நாங்கள் விளங்கிக் கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். Isaiah வின் புத்தகம் 53ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக, நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர்கத்துக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதல்களின் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடே இருந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததுமில்லை. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். அவருடைய ஆத்மா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையில் வாய்க்கும். அவர் தமது ஆத்ம வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் நம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று Isaiah தீர்க்கதரிசி எழுதின தீர்க்க தரிசனம் புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவாலே நிறைவேற்றப்பட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். நாம் கிமு என்பது கிறிஸ்துவுக்கு முன் என்றும் கிபி என்பது கிறிஸ்துவுக்கு பின் என்றும் உணர்கிறோம். கிறிஸ்து கர்த்தரால் அனுப்பப்படுவதற்கு முன் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்துவால் நிறைவேறப்பட்டது என்பது நிதர்சனமான உண்மையாகும். வழி தப்பி போவதும் சுயநலத்திற்காக தன் தன் வழியிலே போவதும் மனிதனின் பாவங்கள். உலகத்தில் அக்கிரமங்கள் அனைத்தையும் பிதாவானவர் கிறிஸ்துவின் மேல் வரப்பண்ணினார். கிறிஸ்துவும் நமது குற்றங்களுக்காக உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக குற்ற நிவாரண பலியானார். இதன் மூலம் இயேசு கிறிஸ்து பிதாவின் அதீத கீழ்ப்படிதல் உள்ளவனானார். அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாட்களாய் இருப்பார் என்பது கர்த்தரின் உயிர்த்தெழுதலையும் அதன் பின்னர் தமது சந்ததியான ரட்சிக்கப்பட்டுள்ளோரை கண்டு என்றென்றைக்கும் இருப்பதை குறிப்பிடுகிறது. சிலுவையில் மரணம் அடைவதற்கு தம்மை ஒப்பு கொடுத்ததன் மூலம் சிலுவையின் மேல் வெற்றி சிறந்தார். நீதி தவறாத தேவன் நீதியின்படி மன அசுத்தமுடைய பாவிகளான நமக்கு தண்டனை தான் தர வேண்டும். நம்மை நரகத்திற்கு செல்லாமல் வடிகட்ட விரும்புகிறார். நம்மேல் மகா இரக்கமும் கிருபையும் உள்ளவரானதால் நம்மை நேசித்த பிதாவும் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவும் மிகுந்த மனவேதனையுடன் இருக்கின்றனர். இன்னும் நம்மை தூக்கி எடுக்க பரிசுத்த ஆவியை நித்தமும் அனுப்பி நம்மை தெளிவுபடுத்த விரும்புகிறார். நாம் அவரது ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டு மாம்ச சிந்தை இல்லாமல் நடக்க கர்த்தரையே சார்ந்து அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.